அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பழைய வீட்டுக்கு தான் வந்து நம்ம ரீபெயிண்டிங் பண்ண போகிறோம். ரீபெயிண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது இருக்கிற டஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வாட்ரு மூலயமா ஓஸை வச்சு நல்லா வந்து நம்ம வால்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிட்ட பிறகு ப்ரைமர் அப்ளை பண்ணிட்டு தான் நம்ம வந்து கலர் அப்ளை பண்ண போகிறோம். நம்ம வந்து நிப்பான் பெயிண்டில் 2 இன் 1ல் 8386 க்ரீன் கலந்த ஷேடில் நம்ம கலர் அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து மேக்ஸிமம் ஒரே கோட்லேயே கவர் ஆகிடும். என்னடா அடிக்கும் போது டார்க்காக இருக்குன்னு பார்க்குறீங்களா நண்பர்களே? கண்டிப்பாக வந்து அடிக்கும் போது டார்க்காக தான் தெரியும். அடித்து முடிச்சிட்ட பிறகு மைல்டாக ஆகிடும். நம்ம ஒரு கோடு தான் அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஒரு கோட்டுக்கு இது மாதிரி தான் இருக்குது நண்பர்களே. நீங்கள் ரெண்டு கோடு அப்ளை பண்ணிட்டா உங்களுக்கு வந்து ஒர்க்கும் நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ஒரு அமைப்பாக இருக்கும் நண்பர்களே. அதுக்காக தான் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். ரெண்டு கோடு அப்ளை பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ட்ரை ஆகிட்ட பிறகு பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட்டு வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் நண்பர்களே. இது மாதிரி நீங்கள் மைல்டாக அடிக்குங்க, அடிக்க கற்றுக்குங்க. டார்க்காக அடிக்காதீங்க, பார்க்குறதுக்கு உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்காது. இது மாதிரி மைல்டாக அடிச்சுட்டு மூணு பக்கமும் ஒரே கலர் அப்ளை பண்ணிட்டு ஃப்ரண்ட் எலிவேஷன் மட்டும் நம்ம கலர் மாற்ற போகிறோம் நண்பர்களே. இது மாதிரி ஃப்ரண்ட் எலிவேஷனில் பீடிங் இருக்குது. அந்த பீடிங்க்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து ஒயிட் அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிட்டா தான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கலர் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு கலர் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். அந்த ஒயிட் லைன் வந்து அக்யூரேட்டாக தெரியும் நண்பர்களே. நீங்கள் வந்து கலர் அடிச்சுட்டு பாருங்க ஒயிட் லைன் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கட்ட முடியாது. டச்சப் ஒர்க் நிறைய இருக்குது நண்பர்களே. அதனால தான் வந்து நம்ம அது மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து அந்த கேட் வந்து ஏற்கனவே க்ரீன் அடிச்சிருக்காங்க. க்ரீனுக்கு பிறகு நம்ம வந்து ரீபெயிண்டிங்கில் கலர் மாற்றணும்னா ஒரே கோட்டில் கவர் ஆகணும்னு கண்டிப்பாக நினச்சிங்கன்னா ஆக்ஸ்போர்ட் ப்ளூ கண்டிப்பாக அது வந்து நம்ம ஒரு கோடு அப்ளை பண்ணணும். ஒரு கோட்லேயே கண்டிப்பாக மேக்ஸிமம் கவர் ஆகிடும். இது மாதிரிலாம் கலர் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு கோட்லேயே கவர் ஆகிடும். பாருங்கள், இந்த ஆக்ஸ்போர்ட் ப்ளூவுக்கு எது பொருத்தமாக இருக்கணும்னா அது வந்து நம்ம சில்வர் அப்ளை பண்ணினாவே உங்களுக்கு போதுமானதாகவே இருக்கும். பாருங்கள் நண்பர்களே, எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.